இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சர்க்கரை பொங்கல். ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டில், அல்வா டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய சர்க்கரை பொங்கல் பார்க்க போகிறோம். இது டேஸ்ட்டு அமோகமாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்குறீங்களா? நான் வந்து ஒரு கப்பு அரிசி, பச்சரிசி எடுத்துருக்கேன். நீங்கள் நொறுங்கல் அரிசி கூட எடுத்துக்கலாம். பொங்கலுக்குள்ள நொறுங்கல் அரிசி கூட எடுத்துக்கலாம். இதை வந்து ஊற வைக்க வேண்டியதில்லை. நல்லா கழுவிட்டு தாராளமாக தண்ணி ஊற்றுங்க. ஏன்னா இந்த சோறை வந்து நம்ம வந்து வடித்து தான் பொங்கல் செய்ய போகிறோம். ஓகேயா? அதனால் 2 விசில் 3 விசில் நல்லா கொழைய விட்டு எடுத்துக்கிறேங்க. ப்ரெஷர் குக்கர்லேருந்து 2 விசில் விட்டுருச்சு. சூடு இன்னும் அடங்கலை. இப்போ முந்திரி பருப்பு எடுத்துருக்கேன். கிஸ்மிஸும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேங்க. நாட்டு வெல்லம் எடுத்துக்கிறேங்க. நாட்டு சக்கரை, சரியா? அப்புறம் வந்து ஏலக்காய் தூள் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம வந்து வடிச்சுக்கிறலாம். வடித்து தான் இதை செய்ய போகிறோம். ஏற்கனவே நம்ம என்ன செய்வோம், பருப்பையும் அரிசியவும் கொஞ்ச நேரம் ஊற வச்சு நம்ம அதுக்கப்புறம் பொங்கல் செய்வோம். வடிக்க மாட்டோம். இது வந்து இந்த ரெசிபி வந்து நான் வந்து செஃப் டீனாஸ் கிச்சனில் பார்த்த ரெசிபிப்பா. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் உள்ள பிரசாதம் இது அப்படின்னு போட்டாங்க. அதை நான் பார்த்தேன், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அதை நான் செய்கிறேன். ஓகேயா? நல்லா கொழைய வடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே நஞ்சிரும். அதுக்கு மேலே உங்களுக்கு நையலை அப்படின்னா மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றிக்கிறேங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நான் கொஞ்சமாக அந்த வடித்த தண்ணியை எடுத்து கொஞ்சோண்டு ஊற்றி மறுபடியும் நச்சுக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நம்ம வந்து முக்கால் கப்பு வெல்லம் போடுறோம். நீங்கள் போட்டுக்கிறோங்க. முக்கால் கப்பு, நான் இப்போ அரை கப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இனிப்பு நான் பார்த்துக்கிறேன். பார்த்துக்கிட்டு போடுங்க. உங்களுக்கு நறுக்குன்னு வேணால் நீங்கள் முக்கால் கப்பையுமே போட்டுடலாம். வயசானவங்களுக்கு ரொம்ப இனிப்பு கூடுதலாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அரை கப்பு போடுங்க போதும். அப்புறம் ஒரு பிஞ்சு உப்பு, அதாவது கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு போடுங்க. ஏன்னா உப்பு அறவே இல்லை, அந்த வெல்லத்தில் உப்பு இல்லை. அதனால நான் வந்து உப்பு போடுறேன். ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூனில், சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன் போடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. இப்போ பார்த்திங்களா, அப்படியே அவ்வளோ சூப்பராக நல்லாவே நஞ்சிருச்சு. அப்புறம் நீங்கள் என்ன செய்ய, நெய் வந்து சட்னி கரண்டியில் ஒரு கரண்டி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் அடுப்பில் வச்சு கிண்டணும். அடுப்பில் வச்சு நான் என்ன கிண்டலை, இந்த இடம் நல்லா வெளிச்சமாக இருக்குன்னா உங்களுக்கு காட்டிக்கிட்டு இருக்கிறேன். அப்புறம் முந்திரி பருப்பை வந்து நல்லா ஒரு 20 பல்லு பருப்பை வந்து நல்லா வறுத்து வச்சுருக்கிறேன். முந்திரி பருப்பு அதையும் போட்டு இப்போ அடுப்பில் தூக்கி வைங்க. வச்சு
இப்போ வந்து இந்த பொங்கலோட நெய்யும் சர்க்கரையும் நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா கிண்டி விடுங்க. அப்போ தான் இதை நல்லா பக்குவமாக எடுக்க முடியும். அப்படியே அல்வா துண்டு மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஸ்பூன் நெய் போட்டுக்கிறோங்க.
இந்த ரெசிபி வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலோட பிரசாதம் அப்படிங்கிறாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, ட்ரை பண்ணி இப்போ சாப்பிட்டு பாருங்கள். நம்ம வந்து ஏற்கனவே அரிசி பருப்பு போட்டு செய்வோம், இது பருப்பு கிடையாது. அந்த மாதிரி செஞ்சுருக்கிறாங்க. அவங்க எப்படி சொல்லியிருக்காங்களோ அதே மாதிரி செஞ்சுருக்கேன். நான் உப்பு போடல, நான் வந்து உப்பு போட்டிருக்கிறேன்ப்பா. அவ்வளோதான். அப்படியே நல்லா ஆறுனப்புறம் எடுக்கணும். அப்படியே அல்வா துண்டு மாதிரி இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் மதுரைக்கு போயிருந்தீங்க அப்படின்னா, மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிருந்தீங்கன்னா அது உங்களுக்கு டேஸ்ட்டு உங்களுக்கு தெரியும். அப்போ நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்களேன், இந்த அதே டேஸ்ட்டு வருதான்னு பாருங்கள். எப்படி தான் பார்த்தாலும் அவங்க கொடுக்குற டேஸ்ட் நம்மளால் கொடுக்க முடியாது. ஏன்னா அது வந்து கோயில் பிரசாதம், அது தனி சிறப்பு தான். நம்ம எதை நம்மளால் முடிஞ்சதை நம்ம ஷேர் பண்ணுறோம், அவ்வளோதான். அடுத்த பதிவில் சந்திக்கலாமா? வாழ்க வளமுடன்.